வணக்கம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட குடும்ப வாழ்க்கையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கு இடையில நம்பிக்கை பாத்திரமா அவங்க எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கிறேன். இப்போ வந்து அவங்க ஒவ்வொருத்தருமே லைஃப்ல வந்து அவங்க குடும்பத்துல வந்து ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும், அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்கிட்ட பேசும்போது அவங்களோட நல்ல விஷயங்களை மட்டும்தான் எடுத்து பேசணும். அப்படி இல்லைன்னா நம்ம பேசாம இருக்கிறது ரொம்ப பெஸ்ட். அது மட்டும் கிடையாது, அவங்களோட நல்ல பண்பு நலன்களை பேசலாம், அவங்களோட சாதிச்ச அவங்கள பாராட்டுறதுக்கு உரிய நல்ல விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்த அவங்களுக்கு, அதுவும் அவங்களுக்கு முன்னாடி பெருமையுடன் நம்ம எடுத்து பேசும்போது அந்த Relationship நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து சந்தேகம் அப்படிங்கிற விசச்செடியை எப்பவுமே வளரக்கூடாது. அது வளர்ந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்திலே வேரோட கிள்ளி நம்ம தூக்கி வீசிடணும். இதை நான் வந்து என்னோட தம்பி ஃபேமிலியில நான் பார்த்தேன். அன்னைக்கு என் தம்பிக்கு காலையில ஒரு அவங்க அவனோட ஒர்க் பண்ற ஒரு லேடி ஸ்டாஃப் கால் பண்ணாங்க. கால் பண்ண உடனே இதா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஸ்பீடா கிளம்பி போயிட்டான். அவனோட ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு கேட்கும்போது கூட இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக கிளம்பிட்டான். அப்போ இவ வந்து என்ன நினைச்சா அப்படின்னா, என்ன ஒர்க் பண்றவங்க ஒரு லேடி கால் பண்ணோன்னே இம்மிடியட்டா கிளம்பி போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு ஈகோ கிளாஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. காலையில் மார்னிங் கூப்பிட்டோன்னு போறாரு, அப்படி என்ன ஒரு வீட்டில் எவ்வளோ ஒர்க் இருக்கும், பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் அவ யோசிச்சுட்டு அப்படியே ஒரு டென்ஷனா இருக்கிறா. அப்புறம் அவன் வந்தான் ஒரு 10 o'clock மேல வந்துட்டு, இல்லை நான் ஒர்க்குக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ டென்ஷனை பார்த்துட்டு கிளம்பிட்டான். அப்புறம் ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் புரிய வச்சான், இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, என் கூட ஒர்க் பண்ற அந்த பொண்ணு வீட்டில் வந்து லேடி வீட்டில் அன்னைக்கு ஜென்ஸ் ஸ்டாஃப் யாருமே இல்லை, இமிடியேட்டாக அவங்க அம்மாவுக்கு எமர்ஜென்சி ஒரு டைம்ல தான் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதனால எனக்கு கூப்பிட்டனால தான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கூட்டிட்டு போய் அட்மிஷன்லாம் போட்டு இப்போ அவங்க அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு இது இந்த ஹெல்ப் அவங்க வந்து ரொம்ப அந்த டைம்ல செஞ்சது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவ யோசிச்சா, சார் நம்ம ரொம்ப சேமா ஃபீல் பண்ணிட்டா, இது ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு தான் போயிருக்காரு, நம்ம ஏதோ தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃபீல் பண்ணா. அப்புறம் நான் கூட இதை பார்த்துட்டு அவளுக்கு எடுத்து சொன்னேன், நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்டோட வேலை செய்யறவங்க, ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, அவங்க கூட வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வந்து நம்மளும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நல்லா பேசி பழகணும். அந்த மாதிரி அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்காது அப்படிங்கிறத நான் புரிய வச்சேன்.
அதே மாதிரி தான் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் தவறான புரிதல்கள் எப்பவுமே இருக்கவே கூடாது. அவங்களோட லைஃப் வந்து உண்மைத்தன்மையோட இருக்கணும். எந்த மாதிரி உண்மைத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களோட கூட பிறந்தவங்களுக்கோ அவங்களோட பேரண்ட்ஸ்க்கோ இவங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னாலோ இல்லை அவங்களுக்கு ஒரு கடன் உதவி செய்கிறாங்கனாலோ எல்லாமே அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச இருக்கணும், அவரோட நாலேஜுக்கு தெரியணும். அதே மாதிரி ஹஸ்பண்டோட வீட்டில் அவர் செஞ்சாலுமே இவங்களுக்கு தெரியணும். இது மட்டும் கிடையாது, ஒர்க் பிளேஸில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒர்க்கு வெளியூரில் போகிறாங்க, ஹஸ்பண்ட் சிலர்லாம் பிஸ்னஸ்ஸு அது இதுன்ட்டு மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே போகிறாங்க, ஒர்க் பிளேஸுக்கு வந்து எதுக்காக போகிறாங்க, எந்த மாதிரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சு உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா நல்ல புரிதல்கள் இருக்கும். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு பாத்திரமா நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே குடும்ப வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்துகிற எந்த செயலையுமே செய்யாம ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வண்ணம் இருக்கணும். இதை வந்து நான் ரீசண்டாக எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பெண்மணி என்கிட்ட பேசும்போது, அவங்க எனக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஒரு நபர் தான், என்கிட்ட வருத்தப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க. என்னோட ஃபேமிலியில என்னை அவர் இப்பெல்லாம் நம்பவே மாட்டாரு அப்படிங்கிறதையும், அவர் வந்து நம்பிக்கை வந்து என்னை எப்பவுமே சந்தேக கண்ணோட்டத்தை தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் அவங்க ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஆரம்பத்துல வந்து நாங்கள் நான் எங்கள் ஃபேமிலியில வந்து ஒரு ரொம்ப டென்ஷனா, ஒரு ஜாலியா இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒர்க்குன்ட்டு இருக்கிறனால ரொம்ப டென்ஷன்ல தான் நான் வேலை பார்த்த இடத்துல ஒரு ஆண் நபரோட நான் பேசி பழகுறதுக்கு நெருக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டோம். அவரும் நானும் மேரேஜ் ஆன ரெண்டு பேருமே மேரேஜ் ஆனவங்க தான். ரெண்டு பேருமே இப்படிதான் ஒரு வாழ்க்கை வந்து ஒரு சலிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து தவறான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுவும் ரெண்டு பேர்த்தோட வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறது, ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிக்கிறது, ரெண்டு பேரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது, வெளியே வந்து போகிறது வர்றது, இந்த மாதிரி தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிட்டாங்க. நாள் போக்கில் அவங்களுக்குள்ள மன அழுத்தத்தின் காரணமாகவும் அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே பேசி வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸ் மெசேஜ் எல்லாமே டெலீட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டெலீட்டும் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இன்சிடென்ட் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தன்னோட மொபைலில் இருக்கிற மெசேஜ் ஒன்று வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தெரிஞ்சிருது, பார்த்துட்டாரு. அப்போ பார்த்து கேட்கும்போது வேற ஆப்ஷனே இல்லாமல் அவங்க, ஆமாம் என் கூட ஒர்க் பண்ண அந்த அவர் தான், நாங்கள் அப்படி பழகுனது உண்மைதான், ஆனால் இப்போ நாங்கள் தொடர்புல இருந்து விட்டுட்டோம் இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை அப்படியே சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து இதை தாங்க முடியாம மனவேதனையில நொறுங்கி போயிடுறாரு. நொறுங்கி போய் விழுந்துடுறாரு. அப்புறம் இவங்க வந்து மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, எதுவும் ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து இவங்களை மன்னிச்சிடுறாங்க. ஆனா அந்த இன்சிடெண்ட்டை இவரால் மறக்கவே முடியல. அது அவர் வந்து டைவர்ஸும் பண்ணல, குழந்தைங்களுக்காக அந்த ஃபேமிலியை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக அவர் மன்னிச்சு மூவ் ஆன் ஆகிறதுக்கு ட்ரை பண்றாரு. இருந்தாலும் அவரால் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மாதிரி ஒரு நம்பிக்கை அந்த குடும்பத்துல இல்லாம போயிருது அப்படிங்கிறத அவங்க எடுத்து சொல்லும்போது ரொம்ப ஒரு மன கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனா இதுதான் சொல்றேன், அந்த குடும்ப வாழ்க்கையில எப்பவுமே பாதிப்பு ஏற்படுத்துற ஒரு செயலை வந்து செய்யக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டோம்னா இந்த மாதிரி இன்சிடெண்ட் வராம பாத்துக்கலாம். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி எந்த செயலா இருந்தாலும் அதை செய்யறத வந்து தடை செஞ்சிருங்க. சரி, அது மட்டும் கிடையாது, உங்க லைஃப் பார்ட்னரை பத்தி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ உங்க ரிலேஷன்ஸ்கிட்டயோ யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் ஒரு அவரை பத்தி அவங்கள பத்தி உயர்வா பேசுங்க எப்பவுமே. அது உங்களுக்குள்ள ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கும் வழிவகுக்கும். நீங்க மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள், நன்றி. நம்பிக்கையுடனும் வாழ வாழ்த்துக்கள், நன்றி.